அம்மா, இந்த மாதம் எக்ஸாம் லீவுக்கு நான் பெரியம்மா வீட்டுக்கு போகலான் இருக்கேன்.
சரிடா.
அக்கா நீயும் கிளம்பிடு, நாளைக்கு காலையில் நாம ரெண்டு பேரும் ஒட்டுக்கா போயிடலாம்.
ஐயோ, எக்ஸாம் லீவுக்காச்சும் ஓன் தொல்லை இல்லாமல் நான் நிம்மதியாக இருக்கணும்ப்பா. நீ ஏன் போய்க்கோ.
ஓஹோ,
அம்மா, தம்பி எங்கம்மா?
அவன் நேத்து உங்க பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டாமா.
ஓ அப்பாடா, தொல்லை தொலைஞ்சிச்சு. என்ன ஒண்ணுதான் இருக்கு? அம்மா, அவன் எதுக்கு என் பிஸ்கட் பாக்கெட்லலாம் கை வைக்கிறான்? சொல்லி வைங்க.
அட உன் பிஸ்கட் பசிக்குதுன்னு நான் தாம்மா எடுத்தேன். நேத்தே உன் பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டான்ல.
ஆ ஆமால, அவன் பண்ணாத தப்புக்கு என் பழக்க தோஷத்துல நான் அவனை திட்டிட்டு இருக்கேன். இங்கே இங்க் பண்ண காணோம். டேய், நீ கீது எடுத்தியா? ஸோ அவன் தான் வீட்லயே இல்லைல்ல. அந்த நாள் இருந்தாலும் டார்ச்சராக இருக்கு, இல்லைனாலும் போர் அடிக்குதே. ஆ, என்ன பிஸ்கட்டு காணோம்? ஒருவேளை அம்மா எடுத்திருப்பாங்களா இருக்கும்.
இல்லை நான் தான் எடுத்தேன்.
ஆ.
நீ அங்கே இல்லாமல் ஒரு மாதிரி போர் அடிச்சதுக்கா, அதான் உன்னை டார்ச்சர் பண்ணலான்னு வந்துட்டேன்.